வாழைப்பூ குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி அதை நல்லா கட்டியாக bajji மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வாழைப்பூவை தனித்தனியாக நம்ம உரித்து எடுத்துகிட்டு உள்ளே இருக்க காம்பு கண்ணாடி போல் இருக்க பகுதியை நம்ம எடுத்துகிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க bajji மாவில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கொதிக்கிற எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக போடுங்க, மொத்தமாக போட்டிங்கன்னா ஒட்டிடும். அதனால் தனித்தனியாக போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கிறிஸ்பியாக vazhaipoo bajji ready ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரு 5-6 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, அடுத்தது பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குங்க. அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம், அடுத்தது ஒரு தக்காளி, காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு அங்கே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். வதங்கின வெங்காய தக்காளியோட நம்ம அரைச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்தது புளி கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து அதை கொதிக்க வைங்க. நல்லா வத்தி வர ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த vazhaipoo பஜ்ஜியை சேர்த்து உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான vazhaipoo குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.